ராமாயண காலத்தில் அனுமனின் தாகம் தீர்ப்பதற்காக முருகனால் உருவாக்கப்பட்ட சுனை நீர் இன்றளவும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் புனித தலத்தை பற்றி இன்றைய சர்வம் பக்தி மையத்தில் பார்க்கலாம்.
பசுமை நிறைந்த காடுகளுக்கு நடுவே அமைதியாய் காட்சி தருகின்ற அனுவாவி சுப்பிரமணியர் கோவில் கோயம்புத்தூரிலிருந்து ஆனைக்கட்டி செல்லும் வழியில் பெரிய தடாகம் அருகே மருதமலை வடக்கு சரிவில் அமைந்துள்ளது. வடக்கே குரு விருட்சமலை, தெற்கே அனுவாவி மலை, மேற்கே கடலரசி மலை என்று திக்கெல்லாம் மலைகள் சூழ்ந்து நிற்க ஏறத்தாழ ஒரு பசுமை பள்ளத்தாக்கில் கோவில் கொண்டுள்ளார் வேலாயுதம் தாங்கிய முருகன். இலங்கையில் ராவணனுடன் ராமன் போர் புரிந்தபோது சஞ்சீவி மலையை எடுத்து வந்த அனுமனுக்கு அடங்காதாகம் ஏற்பட்டு முருகபெருமானை வணங்கினார். அனுமனுக்காக மனமிறங்கிய முருகன் இந்த மலையில் தனது வேலை பூமியில் செலுத்தி வற்றாத சுனையை உருவாக்கியதாக வரலாறுகள் கூறுகின்றன. அனுமனின் தாகம் தீர்த்த முருகன் என்பதால் இங்கு கோவில் கொண்டிருக்கும் முருகன் அனுவாவி முருகன் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் அதிசயமாக ராமாயண காலத்தில் முருகனால் உருவாக்கப்பட்ட அந்த சுனை நீர் இன்றளவும் வற்றாது ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த சுனை நீர் எங்கிருந்து வருகிறது என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது ஆச்சரியத்திற்குரிய ஒன்றாகும். மலை சார்ந்த இந்த கோவிலின் அருகே காணாச்சுனையும் கருநொச்சி வளமும் ஐந்திதழ் வில்வமும் இருந்ததாகவும் அது அதிசயம் என்றும் அனுவாவியில் இருக்கும் தல விருட்சமான மாமரத்தின் வேரிலிருந்து வெண்ணிறப்பாலும் செந்நிறப்பாலும் வடிவதை கண்டதாக இத்தலத்தை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் போற்றி புகழ்ந்துள்ளார். மலை அடிவாரத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு 500 படிக்கட்டுகளை கடந்து சென்றால் கோவிலுக்கு முன்பாக இடும்பன் சன்னதி உள்ளது. கோவிலின் கருவறையில் தெய்வானையுடன் சுப்பிரமணியர் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். ஆலயத்தின் முன் மண்டபத்தில் முருகனின் படைத்தளபதியும் நவ வீரர்களில் ஒருவருமான வீரபாகு இருப்பதோடு நவகிரக சன்னதிகளும் அமைந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகின்றன. இக்கோவிலின் அருகே வடக்கு நோக்கிய பிரம்மாண்ட ஆஞ்சநேயரும் அருணாச்சலேஸ்வரராக சிவபெருமானும் காட்சி தருகின்றனர். அதே சமயத்தில் கோவில் அமைந்துள்ள மலைச்சாரலில் உள்ள குகைகளில் முனிவர்களும் பாம்பாட்டி சித்தரும் முருகனை நோக்கி தவமிருந்துள்ளார்கள் என்று தல வரலாறுகள் கூறுகின்றன. இக்கோவிலில் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலித்த சுவாமியும் தல விருட்சமாக இருந்த மரங்கள் கடந்த 1957ஆம் ஆண்டு ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் வெள்ளத்தின் உக்கிரத்தை வென்று நின்று நிலைத்து நிற்பது அங்கு வீற்றிருக்கும் மாமரம் மட்டும்தான் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் முருகனின் திருவருளால் தெய்வ உருவங்கள் கண்டெடுக்கப்பட்டு புதிய கோவில் எழுப்பப்பட்ட நிலையில் 1969இல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. மலை கோவிலில் அமைந்துள்ள அனுமன் சுனைநீரில் அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னதாக குளித்தால் மனநோய், தோல் நோய் உள்ளிட்ட சகல நோய்களும் உடனடியாக குணமாகும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இக்கோவிலில் படியேறி 5 செவ்வாய்க்கிழமைகள் வழிபாடு செய்கின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் சுவாமிக்கு தாலி, வஸ்திரம், காணிக்கை செலுத்தினால் கல்யாண உற்சவம் நடத்தும்போது நல்ல வரன் அமையும் என்று இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். உள்ளத்தில் உன்னை வைத்து உலகமே நீதான் என்று இக்கோவிலுக்கு படியேறி வரும் பக்தர்களுக்கு முருகன் பலனளித்தே தீருவான் என்பதால் இந்த வன அழகினை காண பக்தர்கள் படையெடுத்து வருகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் சுரேந்தருடன் கலைமாமணி நந்தகுமார்.